Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் 1ஆம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம். இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் 4ஆம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி இதுலயுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான்.
எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க, தெரியுங்களா? இப்போ ஒரு விஷயத்த குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்த முடிக்கணுங்கிற சிந்தனை தான் தனுசுக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் பெரியோர்லாம் மதிப்பாங்க. இப்ப யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு மதிப்பு கொடுக்கறதுல இவங்க மாதிரி யாரும் மதிப்பு கொடுக்க முடியாது. நல்ல ஒரு அறிவாற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். தான் தனுசுடைய குணமே. தன்மானம், தனுசு எல்லாமே பாருங்க, பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தனுசு ராசிக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை தான் மெயினா நீங்க எடுக்கிறீங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை நம்ம நிறைய ஃபாலோ பண்ணணுங்க. ஏன்னா எல்லா கோவில்லையும் பாருங்க இந்த பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. எல்லா கோவில்லையும் பார்த்துருப்பீங்க, பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. இந்த வருஷம் இது இப்படி இருக்கும், அந்த வருஷம் அப்படி இருக்கும், இந்த பஞ்ச வருஷத்துல மட்டும் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க ஜாதகத்திலையும் இந்த வருஷத்துல பாருங்க, எல்லாரும் சித்திரை மாசம் பிறந்த உடனே ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, ஏதாச்சும் நம்ம நல்ல இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இந்த வருஷத்துல என்ன ஒரு ஸ்பெஷல் தான் நல்லா பாத்துக்கோங்க தனுசு ராசி என்பர்களே. இந்த வருஷத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும் எல்லா வருஷம். இந்த வாட்டி 3 கிரகம் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, அடுத்து குரு பகவான் பயிற்சியாக போறாரு, அடுத்து ராகு கேது ஆக போகுது. இந்த வருஷத்துல பாருங்க இந்த 3 கிரக பயிற்சிகள் வருது. இது எல்லாமே ஒரு முக்கியமான கிரகம், நல்லா பாத்துக்கோங்க. ஒரு மனிதனுக்கு இது இந்த 3 கிரகம் தான் அதிக நாட்கள் பயணிக்கும். வேற எந்த கிரகமும் அதிக நாட்கள் பயணிக்க மாட்டாங்க. சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருஷம் பயணிப்பார், அவரு பயிற்சி ஆகிட்டாரு ஆல்ரெடி. குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார் ஒரு ராசியில. ராகு கேது 1.5 வருஷம். இந்த 3 கிரகத்தை பாருங்க, இவளை கண்டு யாரும் பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்க. இப்ப சனி பகவான் சனி தசை வந்தா எல்லாருக்குமே பாருங்க, சனி போல் கொடுக்க மாட்டார், சனி போல் கெடுக்க மாட்டார் பழமொழி சொல்லியிருக்காங்கல்ல. இவரை கண்டு ஏழையா இருந்தாலும் பணக்காரன் எல்லாரும் சனி வந்துட்டு சனி பகவான் வர்றாருன்னா ஏதோ ஒரு வழியை நேர் பண்ண போறான்னு அர்த்தம். இதுதான் அவருடைய கேரக்டரா இருக்கும். அடுத்த ராகு கேது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, நம்ம ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய தோஷத்தை கண்டுபிடிக்கணுமா ராகு கேதை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க.
இவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த சொந்த வீடு மாதிரி எடுத்து செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேதுகிட்ட இருக்கும். ஒரு மனிதனை மேலேயும் கொண்டு போகும், ஒரு மனிதனை கீழேயும் டக்குன்னு இறக்கி விட்டுரும் ராகு கேது மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறதுலே சுபகரணம் இவரை மட்டும்தான் எல்லாருமே எதிர்ப்பாங்க. எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஒரு கிரகத்தை பிடிக்குதுன்னா குரு பகவானை மட்டும்தாங்க பிடிக்கும். வேற எந்த கிரகத்தையும் அவங்க முக்கியமா எடுத்துக்க மாட்டாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் குரு வந்து குரு குரு தான். அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் நல்லதாக. குருங்கிறது ஒரு விஷயத்த வளர வைக்கக்கூடிய தகுதி குரு பகவான் மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கிரகமும் கிடையாது. இது எல்லா கிரகம் பற்றி இந்த வருஷத்துல நடக்கிறதால உங்க இது இந்த கிரகத்துடைய திசையோ புத்தியோ உங்க ஜாதகத்துல வருதான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கலாம், துல்லியமான ஒரு பலனா இருக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு தான் நம்ம பலன் எடுக்கணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்குறோம். பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க, உங்க ராசில இருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல ராகு இருக்காரா, 4ஆம் இடத்துல சனி பகவான், 7ஆம் இடத்துல குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான். எந்த கிரகமே தனுசு ராசிக்கு கெட்ட இடத்துல கிடையாதுங்க. ஒரு நல்ல செய்தி, இந்த வருஷத்துல உங்களுக்கு நிறைய பேருக்கு தனுசு ராசிக்காரங்க நல்ல மூச்சு விடுவாங்க. எவ்வளவு பேர் நல்ல மூச்சு விட்டு எத்தனை நாளா இருந்துச்சு தனுசு ராசிக்காரர் தெரியுங்களா? பார்க்காத பிரச்சனையே இல்லை, பார்க்காத வழக்கே இல்லை, பார்க்காத கடனே இல்லை, பார்க்காத நோயே இல்லை. கணவன் திருமணம், பிறர் திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் நடக்காம தடப்பட்டது, படிப்புகளில ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது, எடை பிரச்சனையை பார்த்தது, சகோதர சகோதரர்கள் பிரச்சனை பார்த்தது, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை பார்த்தது, இல்ல மனைவியுடைய உடம்புல பிரச்சனை பார்த்தது, இல்ல கணவனுடைய உடம்புல பிரச்சனை பார்த்தது, இது எல்லாமே பாருங்க தனுசு ராசியில இருந்துச்சா இல்லையா? எப்படி இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. இப்ப வாழ்க்கையே போட்டி போராட்டம் இப்படியே வாழ்ந்துருந்தா எப்படிதான் நம்ம முன்னேறது? ஒரு வருஷமா அப்படியே நொந்து நூலா போயிட்டாங்க. மேக்சிமம் அந்த 2 மாசமா பாருங்க, அவங்களுடைய சிந்தனையே சரியா இல்லை. அந்த அளவுக்கு பிரச்சனை சந்திச்சாங்க. இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. இனிமேல் குரு பார்த்ததால் உங்களுடைய கர்மம் கழியுது. எடுத்தவொடனே என்னுடைய முதல் பலன் உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தா நல்லா நிம்மதியா இருப்பீங்க இந்த வருஷத்துல. கடன் பிரச்சனை இருக்காது. யாருக்கெல்லாம் வேலை தெரியுங்களோ நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை இப்ப கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம். வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, இது கன்ஃபார்ம்.
இல்ல வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணுமா, இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கணுமா, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகணுமா, எல்லாருமே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் பார்த்து. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பாத்துங்க. நிறைய பேர் வீடு இடமா நிறைய பேர் வாங்கக்கூடிய தகுதி இந்த வருஷத்துல சூப்பரா இருக்குங்க. 4ஆம் இடத்துல சனி போகனால இடமோ பூமியோ வீடோ ஏதாச்சும் இந்த பணத்துல நீங்க காசு பணத்தை இதுல போடணும். இது மாதிரி பண்ணிக்குங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரலாம். யாருக்கு? தனுசு ராசிக்காரங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாமே ஒரு முடிவு வந்து உங்க பக்கம் பிரச்சனை சால்வ் ஆகி எல்லாமே நீ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்தே தீரும். இதுல மாத்த முடியாது. இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸா இருக்கு, இல்ல கணவனுடைய பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கண்டிப்பா நடந்தே தீரும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகுங்க இந்த வருஷத்துல பாருங்க. ஏன்னா காதல் திருமணம் நிறைய பிரச்சனை போய் நிக்குது, இனிமே இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் இல்லை நிறைய பேருக்கு கிடைக்கும். அம்மாவுடைய சொத்தா இல்ல அப்பாவுடைய சொத்தா ரெண்டுமே சாதகமா வரணும். நிறைய ஒரு மாற்றம் வரும். தாய்மான உறவு நல்லா நீடிக்கும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும், டீச்சிங் துறை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், கலைத்துறை நல்லா இருக்கும், உணவுத்துறை நல்லா இருக்கும், நெருப்புத்துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்பவ துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே இந்த துறை நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க இனிமேல் தைரியமா ஜாதகத்தை பார்த்து ஸ்டார்ட் பண்ணிருங்க, நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வரும். இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை. தனுசு ராசிகர சொல்றேன், இப்ப எடுங்க அது லாட்ரி யோகத்தை. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரையாம உங்க விரயம் பண்ணாம ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தை பார்த்துக்கிட்டு அது லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா அடிச்சிரும் பார்த்து. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். ஏன்னா குரு 7ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையை பார்ப்பார். லாபத்தை பெருப்பண்ட காசு பணத்தை கொடுப்பேன்னு சொல்லுவாரு. ஒன்றும் மனைவி மூலம் கொடுக்கலாம், இல்லை நண்பர்கள் மூலம் கொடுக்கலாம், இல்லை கூட்டாளி மூலம் கொடுக்கலாம், இல்லை சகோதர சகோதரி மூலம் கொடுக்கலாம், இல்லை ஒரு வழக்கை சரி பண்ணி உங்களுக்கு பக்கம் சாதகம் வரலாம். இது எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா அந்த வருஷத்துல நல்லா இருக்கு. இப்ப வரக்கூடிய இந்த 3 கிரக பயிற்சியுமே நல்ல ஒரு சப்போர்ட்டா கண்டிப்பா கொடுக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்க மேல போகணும். நீங்க உங்க பிரச்சனை இந்த வருஷம் எல்லாமே சரியாகும். சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். விளையாட்டு துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்னா பாருங்க இந்த வருஷம் நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க ஒரு அமைதியான குணமும் சாந்தமான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் தன்மையான குணமும் அனுசரிச்சு போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே பாருங்க எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. எதிர்பார்த்த அளவுக்கு லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்துல சொல்றேன். இப்ப எந்த ஒரு தடையுமே யாருக்கும் சொல்லக்கூடாது. மூணு லட்சத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை மட்டும் தான் சொல்லணும், கெட்ட பலன் கிடையாது. ஆனா சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்க போகுது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது. கண்டிப்பா இதை பண்ணி தான் ஆகணும், இதை மாற்ற முடியாது. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்றேன். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், வண்டி வாகனத்துறை நல்லா இருக்கும், டெய்லரிங் துறை நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு துறையா இருந்தாலும் நல்லா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா பூராணத்துல பிறந்தவங்க இதுலையுமே கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. நிறைய கலையை விரும்பக்கூடிய ஆளா இருப்பீங்க. ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும். எப்போதுமே தொழில் வேலையை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய கடன் பகை பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டீங்க. லைஃப்ல என்னடா அது அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. இனிமேல் வருத்தப்படாதீங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு மாறுது. வேலை நல்ல ஒரு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ பூமியோ எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதை கண்டிப்பா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு போறாங்க இந்த வருஷத்துல பாருங்க. தலைமை பொறுப்பு, தன்னம்பிக்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா வீட்டுல சுபகாரியம், சுப செலவோ, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே அமையும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். மெயின் IAS IPS படிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவ ஃபீல்டில் படிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.